மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள் பனிரெண்டு நான்கு இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று இரண்டு. இந்த நாளில் உங்களோடு பயம், ஃபியர், அதனை குறித்து உரையாட விரும்புகின்றேன். மனிதனை பின்னுக்கு தள்ளும் அசுரபலம் பயத்திற்கு உண்டு. மீண்டுமாக, மனிதனை பின்னுக்கு தள்ளும் அசுர பலம் பயத்திற்கு உண்டு. பயம் கொள்ள ஆரம்பித்தால் அது விஸ்வரூபம் எடுத்து படாத பாடு படுத்துகிறது. பயத்திலே இயல்பானது, இயல்புக்கு முரணானது என்று இரண்டு வகை உண்டு. இயல்பானது, இயற்கையானது. ஒரு பாம்பை கண்டால் பயப்படுவது இயல்பானது, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் பாம்பு பொம்மையை கண்டால் கூட பயப்படுவது இயல்புக்கு முரணானது. ஆங்கிலத்தில் ஃபோபியா என்று சொல்வார்கள். பதிமூன்றாம் எண்ணை கண்டால் கூட மேலை நாடுகளில் பயப்படுவார்கள். இருளை கண்டு சிலர் பயப்படுவார்கள், உயரத்தை கண்டு சிலர் பயப்படுவார்கள். பயத்திற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். பாதுகாப்பின்மைத்தான் பயத்திற்கு காரணம். ஒரு புதிய இடத்திற்கு செல்லும் போது அங்கு நமக்கு சரியான பாதுகாப்பு இருக்குமோ என்று தோன்றுகிறது, பயம் ஏற்படுகிறது. பாதுகாப்பு என்பது உடலுக்கு மட்டுமல்ல, நமது கௌரவத்திற்கு, நமது அந்தஸ்திற்கு, நமது பொருட்களுக்கு, நம் பெயருக்கு, நம் புகழுக்கு. மரண மரணத்தை குறித்து பயம் நாம் இழக்கப் போகின்றவற்றை உண்டாக்குகிறது. தெரிந்தவற்றிலிருந்து விடுதலை பெறாமல் போனால் பயம் உண்டாகிறது. நமது பாதுகாப்பு இன்மைக்கு முக்கிய காரணம் பொருட்களின் மீதும் மனிதர்களின் மீதும் நமது சில இச்சைகளின் மீதும் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிடிப்புத்தான். பிடிப்பு ஏற்படும் போதெல்லாம் நம் பயம் அதிகரிக்கிறது, கூடுகிறது. பிடிப்பு என்கிற போது அது உயர்ந்தது தாழ்ந்தது என்பதெல்லாம் கிடையாது. எல்லா பிடிப்புகளும் ஒரே மாதிரி தான். நமது பயம் நாம் இழக்கப் போகின்றவற்றையும் குறித்து இழக்க நேரிடுகிற அந்த இழப்பை சமரசம் செய்து கொள்ளாத போது நாம் தற்கொலை செய்ய நேரிடுகிறது. சத்தியத்துடன் நிமிர்ந்து நிற்கிறவன் பயம் கொள்ள தேவையில்லை. தேர்வில் காப்பி அடிப்பவன் தான் பதற்றத்தோடு இருக்கிறான். பயம் உண்மையை எதிர்கொள்கிற போது சிலருக்கு நேர்கிறது. பயம் உண்மையை எதிர்கொள்ளுகின்ற போது சிலருக்கு பயம் நேர்கிறது. நேர்மையாக இருப்பவன் துணிச்சலுடன் இருக்க முடியும். நேர்மையாக இருக்கவன் துணிச்சலுடன் இருக்க முடியும். நேர்மையாக இருப்பவன் துணிச்சலுடன் இருக்க முடியும். நேர்மையற்று இருப்பவன் எப்போதும் பயத்தோடு நடமாடிக்கொண்டிருக்கிறான். அவனுடைய நிழல் கூட அவனை பயம் முறுத்துகிறது. ஒரு சின்ன சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். ஹென்றி என்பவன் குடிப்போதையில் தான் குதிரை பயணத்தில் ஹென்றி என்பவன் குடிப்போதையில் தான் குதிரை பந்தயத்தில் வென்றதை கொண்டாட ஒரு உணவு விடுதிக்கு சென்றான். அங்கே உணவருந்தும் போது வெள்ளியிலால் ஆன கரண்டியை எடுத்து சன் தன் சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான். உணவருந்தி முடிந்ததும் வெளியே வருவதற்கு முயன்ற போது அவனிடம் உணவு பரிமாறுபவன் ஓடி வந்து, நீங்கள் இன்னும் சாப்பிட்டதற்கு பில் தரவில்லை என்று கேட்டான். அதற்கு ஹென்றி, எந்த கரண்டி என்று கேட்டான். காரணம், அவன் செய்த தவறினால் அவன் மனத்தில் கரண்டியே ஆக்கிரமித்து இருந்தது. அதனால் தான் பில் என்பது அவன் காதுகளில் கரண்டி என்று விழுந்தது. நான் தவறு செய்கின்ற போது பயத்தின் பிடியிலேயே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. மடியிலே கணம் இருந்தால் வழியிலே பயப்பட வேண்டி இருக்கிறது. இந்த பயத்திலிருந்து எப்படி விடுபடுவது? நம் பயத்துக்கு யார் காரணம்? பல நேரங்களில் நமக்கு பயம் மற்றவர்களால் உண்டாயிற்று. இருள், பேய், பிசாசு போன்றவற்றை குறித்த பயத்தை சமூகமும் பெற்றோர்களும் உண்டாக்குகிறார்கள். சில பயம் நாம் ஒருமித்த உள் உணர்விலேயே கலந்திருக்கிறது. அமெரிக்காவில் பாம்பின் படத்தை தொலைக்காட்சியில் பார்த்து இரண்டு வயது குழந்தைகள் கூட அழுததன் காரணமும் ஒரு ஒருமித்த உள்ளுணர்வின் வெளிப்பாடு, அதாவது கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் என்பதாகும். பயத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால், நம் பயத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் ஆசைகளிலிருந்து விடுபட வேண்டும். ஆசைகளிலிருந்து விடுபட வேண்டுமானால் நாம் அவற்றை முதலில் தெளிவாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு நாம் பயப்படத்தான் வேண்டும். மதம் பிடித்த யானையை கண்டு ஓடி ஒளிய வேண்டியது தான். மதம் பிடித்த யானையை கண்டு ஓடி ஒளிய வேண்டியதுதான். ஆனால் எறும்புக்கு பயந்து நடுங்குபவர்கள் இருக்கிறார்கள். பயம் நம்முடைய சிந்தனையை மழுங்கடிக்கிறது, நம்முடைய ஆற்றலை குறைத்து விடுகிறது. பலரால் தன் சொந்த வீட்டில் தான் சரியாக உறங்க முடியும், தன் மண்ணில் தான் சரியாக சாப்பிட முடியும். இந்த பாதுகாப்பின்மையிலிருந்து, பயத்திலிருந்து விடுபட எல்லா பிடிப்புகளிலிருந்தும் விடுதலை பெற முடியாவிட்டாலும் ஒரு சில பிடிப்புகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முழுமையை நோக்கி பயணிக்க முடியும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.